தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, இன்றைய ஏப்ரல் மாதம் முதலாம் நாள், தவக்காலத்தினுடைய நான்காவது செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். புதிய மாதத்துக்காக உம்மை நாங்கள் போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே நீர் எம்மோடு கூடவே இருந்திருக்கிறீர். கடந்த மூன்று மாதங்கள் நீர் எம்மோடு கூடவே பயணித்திருக்கிறீர். ஆண்டவரே, பல்வேறு அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். பல்வேறு விதமான உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் அடைந்திருக்கிறோம். பல்வேறு விதங்களிலே நீர் எங்களை ஆட்கொண்டு இருக்கிறீர். ஆண்டவரே, அத்தனை தயவுகளை எண்ணி நாங்கள் உமக்கு நன்றியோடு உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் நீர் தாமே எம்மோடு கூடவே இருந்தருளும். இந்த நாளில் சிறப்பாக நாங்கள் உம்முடைய அன்பு மகன் மகளாக வாழ உமக்கென்றும் அருள் தர உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த தவ காலத்திலே நாங்கள் பல்வேறு விதமான சப முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பல்வேறு விதமான நோன்புகளை நாங்கள் காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். பல்வேறு விதமான ஈகைக்குரிய காரியங்களை நாங்கள் நம்மை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இவற்றையெல்லாம் நாங்கள் செய்ய நீர் தந்த அனைத்து வழிகாட்டிகளுக்காகவும் நன்றி சொல்கிறோம். இந்த தவ காலத்தில் நாங்கள் பெற்ற அருட்சாதனங்கள், சிறப்பாக பாவ சங்கீர்த்தனத்துக்காக, நாங்கள் பங்கெடுத்த திருப்பலிகளுக்காக, நாங்கள் பங்கெடுத்த தவக்கால தியானங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எம்மோடு கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய மாதத்தை நாங்கள் உம்முடைய அருட்காவலுக்கூடாக கடந்து செல்ல நமக்கு அருள் தாரும். நமக்குரிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், நமது நண்பர்களை ஆசீர்வதியும், நமது துணைவர்களை ஆசீர்வதியும், நமக்குரிய ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக ஆண்டவரே. ஆமேன்.